நண்பர்களே, நம்ம இப்போ இந்த பதிவில் பார்த்தீங்க அப்படின்னா Viswasam திரைப்படத்தை ஏன் வந்து Theatre-இல் போய் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு 5 காரணங்கள் பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல் காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரோ. Thala Ajith உடைய இன்ட்ரோ சீன் பார்த்தீங்க அப்படின்னா எப்படி வீரம் படத்தில் வந்து சிவா வந்து எடுத்தோன்னே Ajith தோட முகத்தை வந்து காமிச்சிருக்க மாட்டார். காற்றுல வந்து அவருடைய முடி வந்து அசையும், அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் Ajith வந்து காமிச்சிருப்பார். அந்த மாதிரியே தான் Viswasam திரைப்படத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா Ajith தோட இன்ட்ரோ வந்து இருக்கும். ஸோ அந்த இன்ட்ரோவை அது அந்த பிஜிஎம்மோட நீங்கள் வந்து ஒரு ஃபீல் பண்ணி உணரணும் அப்படின்னா Theatre-இல் போய் பார்த்தா மட்டும்தான் அந்த ஃபீல் வந்து வரும். நார்மலாக வந்து நம்ம வந்து Theatre-க்கு போகாமல் பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த ஃபீலை வந்து நம்மளால் வந்து உணரவே வந்து முடியாது. ஸோ இன்ட்ரோ சீன் வந்து செம சூப்பராக வந்து சிவா வந்து கொடுத்துருக்காரு. அடுத்த ரெண்டாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா Thala Ajith உடைய டைலாக் டெலிவரி. ஸோ பொதுவாக இதற்கு முன்னாடி படங்களெல்லாம் வந்து Thala வந்து டைலாக் செம்மையாக தான் பேசுவார். ஆனால் ஸ்லாங் வந்து ஃபாலோ பண்ண மாட்டார். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து மதுரை தேனி சுற்று வட்டார பகுதியோட ஸ்லாங்கில் வந்து டைலாக்ஸ் ஒவ்வொன்றையும் வந்து Thala Ajith வந்து டெலிவரி பண்ணியிருப்பார். ஸோ அந்த டைலாக் டெலிவரி வந்து கரெக்டான சவுண்ட் எஃபெக்டோடு நீங்கள் வந்து உணரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Theatre-க்கு போனால் மட்டும்தான் அந்த ஃபீல் வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். மூணாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வல். ஸோ இது வரைக்கும் சிவா வந்து வீரம், வேதாளம், விவேகம்னு 3 படத்தை கொடுத்துருக்காரு. அந்த 3 படத்தையும் தாண்டி விஸ்வாசத்தில் இன்டர்வல் ஃபைட் சீன் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக இருக்கும். Thala Ajith வந்து சூப்பராக பைக்கில் வந்து அசத்திருப்பார். ஸோ அந்த இன்டர்வல் சீனும் பார்த்தீங்க அப்படின்னா செம்மையாக வந்திருக்கு. அடுத்த விஷயம், நாலாவது விஷயம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அப்பா மகள் அவங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு ரிலேஷன்ஷிப்பை வந்து நம்ம வந்து உணர்வு பூர்வமாக வந்து நம்ம Theatre-இல் போய் பார்த்தா தான் உணர முடியும். கண்டிப்பாக Viswasam திரைப்படம் வந்து Thala ரசிகர்களையும் தாண்டி அப்பாக்களுக்கு வந்து ரொம்ப பிடிச்ச திரைப்படமாக இருக்கும். அப்பாக்களுக்கு செல்ல பிள்ளையாக இருக்கக்கூடிய மகள்களுக்கும் ரொம்ப பிடிச்ச திரைப்படமாக இருக்கும். ஏன்னா வந்து அந்த அளவுக்கு வந்து செகண்ட் ஹாஃப் முழுக்க வந்து எமோஷ்னலாக வந்து சிவா கொண்டு போயிருக்காரு. கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து நடக்கக்கூடிய ஒரு விஷயம் மாதிரி கதைக்குள்ளே நம்ம வந்து ஒன்றி போயிடுவோம் அப்படின்னே வந்து சொல்லலாம். அந்த உணர்வு நமக்கு வரணும் அப்படின்னா கண்டிப்பாக வந்து Theatre-இல் போய் தான் நம்ம வந்து பார்க்கணும். அடுத்த விஷயம், அஞ்சாவது காரணம் பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸையும் தாண்டி ஒரு வயசான ஒரு அம்மா அப்பா அவங்களும் வந்து Theatre-இல் போய் கண்டிப்பாக அந்த படத்தை வந்து பார்க்கணும். ஏன் அப்படின்னா அந்தளவுக்கு வந்து ஒரு மெசேஜ் சொல்லியிருக்காங்க. ஒரு பெண் பிள்ளைகளை வந்து எப்படி வளர்க்கணும், அவங்கள எப்படி எந்த மாதிரி உருவாக்கணும் அப்படிங்கிற ஒரு மெசேஜையும் வந்து Viswasam படத்தில் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ வெறுமனே வந்து ஒரு என்டர்டெயின்மெண்ட்டோடு முடிக்காமல் சிவா வந்து ஒரு மெசேஜையும் வந்து உள்ளே வச்சிருக்காரு. ஸோ இந்த 5 காரணங்களுக்காகவே பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக Viswasam திரைப்படத்தை எல்லாருமே வந்து Theatre-இல் போய் பார்க்கணும். பார்த்தா மட்டும்தான் வந்து அந்த ஃபீல் வந்து உங்களால் வந்து உணர முடியும். இது போன்ற இன்னும் பல சினிமா செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.